ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு சாராளுக்கு மகள், டாட்டர் ஆஃப் சேரா. வாசிக்க வேண்டிய பகுதி 1 பேதுரு 3ஆம் அத்தியாயம் முதல் 9 வசனங்கள். அந்தப்படி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்தால் பயபக்தியோடே கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள். மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்கட்டும். அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது. இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய கணவர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். அந்தப்படியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படாதிருந்தீர்களானால் அவளுக்கு பிள்ளைகளாயிருப்பீர்கள். அந்தப்படி கணவன்மாரே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்துடனே அவர்களுடனே வாழ்ந்து உங்களோட கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களானபடியால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகம் உள்ளவர்களும் மன உருக்கம் உள்ளவர்களும் இணக்கம் உள்ளவர்களுமாயிருந்து தீமைக்கு தீமையையும் உதாசீனத்திற்கு உதாசீனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். இன்றைய மனப்பாட வசனம் கொலோசேயர் 3:18. மனைவிகளே, கர்த்தருக்கேற்கும்படி உங்கள் கணவருக்கு கீழ்ப்படியுங்கள். Wives, submit yourselves to your own husbands as is fitting in the Lord.
கணவருக்கு கீழ்ப்படிதல் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலாம். மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த கணவருக்கு கீழ்ப்படியுங்கள். கிறிஸ்து சபைக்கு தலையாயிருக்கிறது போல கணவனும் மனைவிக்கு தலையாயிருக்கிறான் என்று எபேசியர் 5ஆம் அத்தியாயத்தில் வாசிக்கிறோம். கணவனுக்கு மனைவியிடமிருந்து திருமறை எதிர்பார்ப்பது வெறும் மரியாதை அல்ல, பணிவு. Not just respect but reverence. மனைவியானவள் எவ்வளவு பணி உணர்வோடு கணவனுக்கு கீழ்ப்படுகிறாள் என்பதே அவளது ஆன்மீக தன்மையின் அளவுகோல். இருதயத்தில் மறைந்திருக்கிற இக்குணமே கடவுளின் பார்வையில் விலையுயர்ந்தது. இப்படியே ஆதி காலத்தில் கடவுளிடம் நம்பிக்கையாயிருந்த புனித பெண்களும் தங்கள் கணவருக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். இதை தவிர்த்த கூந்தல் அமைப்பு, நகைகள், வெள்ளச்சேலை, ஊழியம் இவையெல்லாம் போலிதான். கிறிஸ்துவை ஆண்டவர் என்று அறிக்கையிடும்போது நீங்கள் ஆபிரகாமின் குமாரராகிறீர்கள். ரோமர் 4:16. உங்கள் கணவரை ஆண்டவன் என்று அழைக்கும் போது நீங்கள் சாராளின் குமாரத்திகளாகிறீர்கள். 1 பேதுரு 3:6. குடும்பத்தில் மனைவி முதலாவது ரட்சிக்கப்பட்டால் குடும்பத்தின் ரட்சிப்புக்கு அவளது பொறுப்பு இரு மடங்காகிறது. கணவன் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படிவதற்கு மனைவியின் குணமும் நடத்தையும் தடையாயிருக்கக்கூடாது. மார்க்க காரியங்களை குறித்த மனைவியின் வெறும் சொற்கள் அவனுக்கு வெறுப்பேற்றுகின்றன. எனவேதான் மனம் திரும்பாத கணவர் முன்பாக நல்ல செயல்கள் காட்டப்பட வேண்டுமென அப்போஸ்தலன் பேதுரு வலியுறுத்துகிறான். கற்புள்ள நடக்கை மட்டும் போதாது, அது பயபக்தியோடு கூடியதாயிருக்க வேண்டும். இதுதான் பணிவான கீழ்ப்படிதலை குறிக்கும். விருப்பமான காரியங்களில் மட்டுமல்ல, எந்த காரியத்திலும் தன் கணவனுக்கு மனைவி கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். எபேசியர் 5ஆம் அத்தியாயம் 24ஆம் வசனம், சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு எந்த காரியத்திலேயும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். முற்றிலும் முறைகேடானது அல்லது மறைநூலுக்கு முரண்பாடானது போன்றவற்றிற்கு இணங்க வேண்டிய தேவையில்லை.
கணவனுக்கு கீழ்ப்படியாத அரசி வஸ்தி தனது கிரீடத்தை இழந்தாள். நம்ம எல்லாருக்கும் அந்த சம்பவம் நன்றாக தெரியும். Esther 1ஆம் அத்தியாயத்திலே 12ஆம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். பிரதானிகள் மூலமாக ராஜா சொல்லி அனுப்பிய கட்டளைக்கு ராஜஸ்திரியாகிய வஸ்தி வரமாட்டேன் என்றாள். அப்பொழுது ராஜா கடுகோபம் அடைந்து தனக்குள்ளே மூர்க்க வெறி கொண்டான். 17ஆம் வசனம், ராஜாவாகிய அகாஸ்வேரு ராஜஸ்திரியாகிய வஸ்தியை தமக்கு முன்பாக அழைத்து வர சொன்னபோது அவள் வரமாட்டோம் என்கிற செய்தி எல்லா ஸ்திரீகளுக்கும் பிரசித்தமானால் அவர்களும் தங்கள் புருஷரை தங்கள் பார்வையில் அற்பமாய் எண்ணுவார்கள். 19ஆம் வசனம், ராஜாவுக்கு சம்மதியாயிருந்தால் வஸ்தி இனி ராஜாவாகிய அகாஸ்வேருக்கு முன்பாக வரக்கூடாது என்றும் அவளுடைய ராஜ மேன்மையை அவளை பார்க்கிலும் உத்தமியாகிய மற்றொரு ஸ்திரீக்கு ராஜா கொடுப்பாராக என்றும் அவரால் ஒரு கட்டளை, ராஜ கட்டளை அன்று பிறப்பிக்கப்பட்டது. எவ்வளவு முக்கியமான காரியம் என்று பாருங்கள். மனைவி தன் கணவனை உண்மையாகவே நேசிக்கும் போது கீழ்ப்படிதல் அவளுக்கு எளிதாகிறது. எனவேதான் இயேசு சொன்னார், நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். எப்பொழுதும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று மனைவி அறிவுறுத்தப்படுகிற அதே வேளையில் கணவன்மார் தங்கள் மனைவியினிடத்தில் அன்பு காட்ட கட்டளையிடப்பட்டிருக்கின்றனர். எபேசியர் 5:25 வாசித்து பாருங்கள். கொலோசையர் 3:19 வாசித்து பாருங்கள். இந்த அன்பு தன்னலமற்ற தியாக அன்பாய் இருக்க வேண்டும். இந்த அன்பு கர்த்தர் சபையை உணவூட்டி காப்பாற்றுவதை போன்றதாய் இருக்க வேண்டும். இந்த அன்பு கணவன் தன் பெற்றோரை கூட விட்டுவிட்டு மனைவியோடு முழுவதுமாக இசைந்து விடச் செய்யும். கணவன் தன் மனைவியை உயிர் போல் நேசித்தால் கீழ்ப்படிதல் அவளிடமிருந்து கேட்டு அல்ல, தானாக வரும். கடவுளுக்கு கீழ்ப்படுகிறேன் என்று சொல்லியும் தன் கணவனுக்கு கீழ்ப்படியாதவள் சிலுப்பட்டை, நற்குணம் அவளுக்குள் இல்லை. மனைவிகளே, கர்த்தருக்கேற்கும்படி உங்கள் கணவருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்களும் சாராளின் குமாரத்திகளாய் மாறுவீர்கள். நல்ல ஆண்டவரே, எங்களுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கும் சமூக வாழ்க்கைக்கும் இல்லற வாழ்க்கைக்கும் தேவையான நல்ல நடைமுறை ஆலோசனைகளை பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் கர்த்தர் எங்களுக்கு தெளிவாய் தந்திருக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாட்களிலே கர்த்தாவே, ஆணும் பெண்ணும் சமம், தேவனுக்கு முன்பாக ரட்சிப்பிற்கு சமம் என்கிற சத்தியம் இருந்தாலும் கர்த்தாவே, கணவன்மார்க்கு கீழ்ப்படிய மிகவும் தயக்கம், மிகவும் ஒரு விதமான முரட்டாட்டம், இப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகி வருகிற இந்த காலத்திலே கர்த்தாவே, உம்முடைய திருவசனத்தின் ஆதி நிலைக்கு எங்கள் குடும்பங்களிலே எல்லாரும் திரும்பி வர உதவி செய்யும். கணவன்மார் ஏனோ தானோ என்று சொல்லி மனைவிகளை விளையாட்டாய் எடுத்து விடாதபடி கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல கண்ணும் கருத்தும் கவனமுமாய் தங்கள் மனைவிமாரிடத்திலே அன்பு கூறவும், அப்படியே மனைவிமார் கணவரிடத்திலே முழு பாசத்தோடும் பணிவோடும் கண்ணியத்தோடும் கர்த்தாவே கீழ்ப்படியவும், இவ்விதமாய் எங்களுடைய எல்லா கிறிஸ்தவ இல்லங்களிலும் ஆபிரகாம் சாராளுடைய நல்ல முன்மாதிரி, கோத்திர பிதா கோத்திர மாதா அவர்களுடைய நல்ல முன்மாதிரி எல்லா கிறிஸ்தவ இல்லங்களிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். இது ஒரு கஷ்டமான காரியம்தான். உலகம் போகிற போக்கிலே இது உலகத்தால் ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு சத்தியம். ஆனாலும் திருவசனம் பழமையாய் போவதில்லை. திருவசனம் எல்லா கலாச்சாரத்திற்கும் எல்லா காலத்திற்கும் பொருந்தும். எனவே ஆண்டவரே, எங்கள் இல்லங்களுக்குள்ளே இந்த ஒழுங்குமுறையை கர்த்தாவே நீர் கொண்டு வந்து நீர் விரும்புகிற பிரகாரமாக எங்கள் குடும்பங்கள் எல்லாம் செயல்பட, எங்கள் குடும்பங்களை அவ்விதமாய் நீர் ஆசீர்வதித்து ஆட்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் உம்முடைய பாதத்திலே பணிந்து கேட்கிறோம். இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.